ஒருத்தன் பாலைவனம் காடு பகுதியில் ட்ரெக்கிங் போகிறோம் மலை காடு பகுதியில் ட்ரெக்கிங் போகிறோம் யாருமே இல்லை பாதை தவறி போச்சு போக வேண்டிய வழியை விட்டு எங்கேயோ காட்டு வழியில் சுற்றிட்டு போயிட்டான் ஏ பதற்றம் ஜாஸ்தி ஆகிடுச்சு ஒரு நாள் ரெண்டு நாள் ஆச்சு கிட்டத்தட்ட பன் பத்து நாளுக்கு மேலே ஆச்சு ஒரு பெரிய ஃப்ளாஸ்கில் தண்ணி எடுத்துகிட்டு போனான் தண்ணி குறைஞ்சிக்கிட்டே வருது அந்த பகுதி முழுக்க ட்ரை பாலைவனம் மாதிரி இருக்குது ஒரு சுனையில் ஒரு ஏரியில் ஒரு குளம் இல்லை மழை பெய்யல ஒரு வாய் தண்ணி அவனுக்கு கிடைக்கல ரொம்ப கஷ்டப்பட்டு அந்த தண்ணியை கம்மி கம்மியா குடிச்சிட்டு வரான் ஒரு ஸ்டேஜ்ல முடியல மொத்தத்தையும் குடிச்சிட்டான் காலி ஆயிடுச்சு ஒரு நாள் ரெண்டு நாள் வேணால் தண்ணி இல்லாம இருக்கலாம் அதுக்கு மேலே இருக்க முடியாது ஐயோ நான் புழைப்பேனா இல்லையான்னு எனக்கு தெரியலையேன்னு பதட்டப்படுறான் எங்கேயாவது தண்ணி இருக்குமான்னு தேடுறான் தூரத்துல ஒரு சின்ன குடிசை மாதிரி இருக்கும் ஐயோ அங்க தண்ணி இருக்குமா யாராவது இருப்பாங்களா போய் பார்க்கறா யாருமே இல்லை அந்த இடத்துல ஒரு பாட்டிலில் பாதி தண்ணீர் எப்படி இருக்கும்ல அப்படியே பாஞ்சு அதை குடிக்கிற மாதிரி இருக்கும் அதை குடிக்க போகும்போது கீழே ஒரு நோட்டு எழுதி வச்சுருக்கான் ஒரு நோட்டீஸ் இருக்குது இந்த தண்ணியை பக்கத்திலே இருக்கிற கை பம்பிலே விட்டு அதை அடித்தால் நிறைய தண்ணீர் வரும்னு எழுதியிருக்கு நான் அடிக்கிற பம்பு இருக்குதுல்ல பார்த்துருக்கீங்கல்ல நம்ம பார்த்துருக்கீங்களா இல்லையாப்பா அதில் எப்போவுமே முதல்ல அடித்தோடனே தண்ணி வராது அதில் கொஞ்சம் தண்ணியை விட்டால் தான் தண்ணி வரும் விட்டுட்டு அடிக்கணும் இப்போ இவனுக்கு இருக்கிறது ஒரு பாட்டில் அதுலேயும் இவ்வளோ தண்ணி தான் இருக்கு அதையும் தூக்கி பம்பில் விட்டால் இதுவும் போச்சு அதுவும் போச்சுன்னா என்ன செய்யுது இப்போ அவனுடைய இடத்தில் நீங்கள் இருந்தால் என்ன செய்திருப்பீர்கள் அது பம்ப்லலாம் விட முடியாது இருக்கிற தண்ணியை குடிச்சுக்கிறேன் கொஞ்ச நேரம் உயிரோட இருக்கேன்னு சில பேர் நினைக்கலாம் சில பேர் சொல்கிறேன் அடித்து தான் பார்க்கலாமே தண்ணி வந்தால் நிறைய தண்ணி வரும்ல இந்த ரெண்டு முடிவில் எந்த முடிவை நீங்கள் எடுப்பீங்க அப்படின்னு அவர் சொல்கிறார் அந்த ஆளும் அதே தான் செஞ்சான் அவன் காரன் நினைக்கிறான் தைரியமான ஆள் சரி விட்டு அடிச்சு பார்க்கலாம் அப்படின்னு இருக்குது இவ்வளோ தண்ணி தான் அதை பம்பில் விட்டுட்டான் பம்பு மேலே விட்டுட்டு அடிக்கிறான் வரல ஐயோ ரெண்டாவது அடிக்கிறான் வரல பாவிகளாக உள்ளதும் போச்சு மூணு நாள் அடிக்கிறான் கிற்றுனு சத்தம் வருது ஏன்னா அந்த ஏர்லாக் ரிமூவ் ஆனால் அப்படிதான் சத்தம் வரும் கிற்றுனு சத்தம் வருது வேக வேகமாக அடிக்கிறான் அப்படியே மாதிரி தண்ணி கொட்டுது சந்தோஷம் தாங்கலை நம்ம ஆளுக்கு தாகம் தீர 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 தண்ணியை குடிச்சிக்கிறான் நிறைய தண்ணியை குடிச்சிட்டு அவன் ஃப்ளாஸ்க் முழுக்க தண்ணியை ரொப்பிக்கிறான் கிளம்பி போகிறதுக்கு முன்னாடி ஒரு நிமிஷம் நின்று அந்த பாட்டில் இருக்குல்ல அந்த பாட்டிலில் தண்ணியை பிடிச்சி திரும்ப வாங்க வைக்கிறான் அதுக்கு கீழே அந்த நோட்டு இருக்குல்ல இந்த பம்பில் விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நானே சாட்சி என்று எழுதிவிட்டு அவன் கிளம்பி போகிறான் அதனால்தான் நிறைய திருமண சடங்குகள்ல முளைப்பாரி வைப்பாங்க அது உங்க பக்கத்துல இருக்குமான்னு எனக்கு தெரியல நிறைய பகுதிகளில் அது இருக்கும் உன்னில முளைப்பாறு என்பது என்ன ஒரு விதையை நட்டு வைக்கிறீங்க கல்யாணத்தண்ணி அது வளருவது போல அந்த உறவு வளர வேண்டும் பெருக வேண்டும் பரவ வேண்டும் ஆலமரம் போல அனைத்து எல்லாரையும் காப்பாற்றும் அதை செய்கிற இந்த துவக்க விழாவில் இந்த மேடையில் நிற்பது அம்மனுடைய ஆசீர்வாதம் என்று நான் நினைக்கின்றேன் ரொம்ப வேகமாக இன்னும் ரெண்டு விஷயம் சொல்லி அதோட முடிச்சுக்கலாம் ரோட்ரி செய்து வருகிற பணிகளில் மகத்தான பணிகள் நிறைய இருக்கிறது ரோட்ரி சங்கத்தை சேர்ந்த பல நண்பர்கள் இங்கே இருக்கீங்க என் மனதுக்கு ரொம்ப பிடித்த பணி ரொம்ப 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 பிடித்த பணி பல இடங்கள் நிறைய போலியோ பற்றிலாம் நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க நான் திரும்ப சொல்ல வேண்டிய அவசியம் குறிப்பாக தென் தமிழகத்தில் பல பள்ளிகளில் பெண் பிள்ளைகள் படிக்கிற பள்ளிகளில் அவர்களுக்கு மாதத்தில் கஷ்டமான சில நாட்கள் வருகிற போது அதற்கு தேவையான உபகரணங்களையும் கழிப்பறைகளையும் கட்டி கொடுக்கிற வேலையை ரோட்டரி சங்கம் மிகப்பெரிய அளவில் தமிழ்நாட்டில் செய்திருக்க இந்த பணி எவ்வளவு முக்கியம் என்பதை இந்த இடத்துல சொல்லணும் ஆம்பளை பிள்ளைகள் இருக்கீங்க பொம்பளை பிள்ளைகள் இருக்கீங்க இந்த இடத்துல சொல்லணும் இது எவ்வளவோ பெண்கள் ஸ்கூலுக்கு போக முடியாதுன்னு நிறுத்தினதுக்கு காரணம் சரியான கழிப்புறை கிடையாது இப்போ கூட இப்பங்க நான் சொல்றது ஒரு மாதம் முன்னாடி நியூஸ் பேப்பர்ல தமிழ்நாட்டில் இருக்கிற ஒரு அரசு பள்ளியில் பொம்பளை பிள்ளைங்க யூஸ் பண்ணுற டாய்லெட்டுக்கு பூட்டு போட்டு வச்சிருக்காங்க ஏன்னா உள்ள பாம்பு இருக்கு எப்படி அந்த பிள்ளை யூஸ் பண்ணுவாத அதை யூஸ் பண்ண முடியலன்னா எப்படி அடுத்த ஸ்கூலுக்கு வரும் அந்த பிள்ளை நிறைய ரோட்டரி சங்கங்கள் இது மாதிரியான பெரும் பணிகளை எடுத்து செய்திருக்கிறார்கள் இங்கே இந்த பகுதியில் இருக்கிற ரோட்டரில் நீங்கள் பிள்ளைகளினுடைய பேச்சு திறன் வளர்வதற்கும் பெரிய வேலைகளை செய்திருக்கிறீர்கள் ஐயா என்ன சொன்னார் நான் போது இந்த பகுதியில் நாங்கள் சொல்லுவோம் இந்த வேலை இருக்க இந்த கோவில் இந்த கோவிலுக்கான ஒரு ஒரு அமைப்பு ஒன்று செய்ய போறோம் ஒன்று கட்ட போறோம் இல்லை இந்த பணி அவ்வளவுதான் சொல்லுவோம் இதுக்கு இவ்வளோ பணம் வேணும்னு சொல்லுவோம் நீங்க கொடுங்க நீங்க கொடுங்க நீங்க கொடுங்க தனித்தனியாக கேட்க மாட்டோம் ஆனா அந்த பணம் அது இப்போ அஞ்சு லட்சமோ பத்து லட்சமோ எவ்வளவு தேவை அது வந்துடும் சொன்னாங்க பாருங்க அப்படிப்பட்ட பெருமக்கள் இந்த பகுதியிலே வசிக்கிறீர்கள் என்றால் இந்த மண்ணே புண்ணிய பூமியாகத்தான் இருக்க வேண்டும் அது ஏன் முக்கியம் இங்க இருக்கிற பெரியவங்களுக்கு தெரியும் அது ஏன் முக்கியம்னு அவங்களுக்கு தெரியும் எதை செய்வதில் கிடைக்கிற மன திருப்தியை காட்டிலும் நாம் பிறந்த மண்ணுக்காக என்று ஒன்றை கொடுப்பதிலே வருகிற மன திருப்திக்கு ஈடு இணைய கிடையாது ஈடு இணைய கிடையாது ஒரு பருவம் வரை நமக்கு எது பிடிக்கணும் நமக்கு ஒண்ணு கிடைக்கணும் எனக்கு சாக்லேட் கிடைக்கணும் எனக்கு ஐஸ்கிரீம் கிடைக்கணும் எனக்கு நல்ல ட்ரெஸ் கிடைக்கணும் எனக்கு காதலன் கிடைக்கணும் எனக்கு காதலி கிடைக்கணும் எனக்கு பிள்ளை பறக்கணும் எனக்கு வீடு வேணும் எனக்கு கா ஒரு வயது மட்டும்தான் அது அந்த கட்டத்தை தாண்டிட்ட பிறகு சாக்லேட்டில் கிட்டேயே கொண்டு வராது அங்கே அங்கே இந்த சைடே வரக்கூடாது ஐஸ்கிரீம் எல்லாம் சாப்பிட்டே பத்து வருஷம் ஆகுது இனிப்பு கொண்டு வராத வேண்டாம் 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 என்று விலகுகிற வயது வரும்போது ஒண்ணுதான் சந்தோஷத்தை தரும் என்னுடைய மண் என்னுடைய பூமி அதுக்காக நான் ஒன்றை கொடுக்கிற போது அந்த கொடுப்பதிலே வருகிற இன்பத்துக்கும் நிறைவுக்கும் ஈடு அணைய கிடையாது இங்க நிறைய இளைஞர்கள் இருக்கீங்க வள்ளி கும்மி அடித்த அத்தனை இளைஞர்களும் இளம்பெண்களும் இருக்கீங்க இங்க எல்லாருக்கும் ஒரே ஒரு கதை அதோடு நான் நிறைவு நிறைவு எனக்கு எனக்கு மன மன நிறைவுன்னு அந்த கடைக்கு விட பெரிய என்ன தெரியுமா தெரியுமா இந்த ஒரு பதவி ஐயா உங்களுக்கு இந்த மேடையில எனக்கு ஒரு பதவி கிடைச்சிருக்கு என்னை பேராசிரியை என்று சொன்ன இந்த அன்பு சகோதரருக்கு வாழ்த்துக்கள் நான் பேராசிரியே இல்லை ஐ எம் பேங்கர் பை ப்ரொஃபஷன் ஆனால் எனக்கு இன்றைக்கு ஒரு புது பதவியே அவர் கொடுத்திருக்கிறார் பேராசிரியர்னு சொன்னீங்க இல்ல பற்றி தான் சொல்லிட்டு இருக்கேன் அதனால அவருடைய வாய் முகூர்த்தம் பலித்து இன்னும் நிறைய என்னை பேராசிரியரை அப்பாயிண்ட் பண்ணிப்பாங்கன்றதை சொல்லாமல் சொல்லி இருக்கிறார் நிறைய இளைஞர்கள் இருக்கீங்க உங்களுக்காக ஒரு குட்டி கதை அதோட முடிச்சுக்கலாம் ஒருத்தன் பாலைவனம் காடு பகுதியில் ட்ரெக்கிங் போறோம் மலை காடு பகுதியில் ட்ரெக்கிங் போறோம் யாருமே இல்லை பாதை தவறி போச்சு போக வேண்டிய வழியை விட்டு எங்கேயோ காட்டு வழியில ஏ பதற்றம் ஜாஸ்தி ஆயிடுச்சு ஒரு நாள் ரெண்டு நாள் ஆச்சு கிட்டத்தட்ட நாளுக்கு ஆச்சு ஒரு பெரிய மேலாச்சு தண்ணி எடுத்துட்டு போனோம் தண்ணி குறைஞ்சிக்கிட்டே வருது அந்த பகுதி முழுக்க ட்ரை பாலைவனம் மாதிரி இருக்கு ஒரு சுனையில் ஒரு ஏரியில் ஒரு குளம் இல்லை மழை பெய்யல ஒரு வாய் தண்ணி அவனுக்கு கிடைக்கல ரொம்ப கஷ்டப்பட்டு அந்த தண்ணியை கம்மி கம்மியா குடிச்சிட்டு வரான் ஒரு ஸ்டேஜ்ல முடியல மொத்தத்தையும் குடிச்சிட்டான் காலி ஆயிடுச்சு ஒரு நாள் ரெண்டு நாள் வேணால் தண்ணி இல்லாம இருக்கலாம் அதுக்கு மேலே இருக்க முடியாது ஐயோ நான் புழைப்பேனா இல்லையான்னு எனக்கு தெரியலையேன்னு பதட்டப்படுறான் எங்கேயாவது தண்ணி இருக்குமான்னு தேடுறான் தூரத்துல ஒரு சின்ன குடிசை மாதிரி இருக்கான் ஐயோ அங்க தண்ணி இருக்குமா யாராவது இருப்பாங்களா போய் பார்க்கறா யாருமே இல்லை அந்த இடத்துல ஒரு பாட்டிலில் பாதி தண்ணீர் எப்படி இருக்கும்ல அப்படியே பாஞ்சு அதை குடிக்கிற மாதிரி இருக்கும் அதை குடிக்க போகும்போது கீழே ஒரு நோட்டு எழுதி வச்சுருக்கான் ஒரு நோட்டீஸ் இருக்குது இந்த தண்ணியை பக்கத்திலே இருக்கிற கை பம்பிலே விட்டு அதை அடித்தால் நிறைய தண்ணீர் வரும்னு எழுதியிருக்கு இந்த அடிக்கிற பம்பு இருக்குதுல்ல பார்த்துருக்கீங்கல்ல நம்ம பார்த்துருக்கீங்களா இல்லையாப்பா அதில் எப்போவுமே முதல்ல அடித்தோடனே தண்ணி வராது அதில் கொஞ்சம் தண்ணியை விட்டால் தான் தண்ணி வரும் விட்டுட்டு அடிக்கணும் இப்போ இவனுக்கு இருக்கிறது ஒரு பாட்டில் அதிலேயே இவ்வளோ தண்ணி தான் இருக்கு அதையும் தூக்கி பம்பில் விட்டால் இதுவும் போச்சு அதுவும் போச்சுன்னா என்ன செய்யுது இப்போ அவனுடைய இடத்தில் நீங்கள் இருந்தால் என்ன செய்திருப்பீர்கள் அது பம்பிலெலாம் விட முடியாது இருக்கிற தண்ணியை குடிச்சுக்கிறேன் கொஞ்ச நேரம் உயிரோட இருக்கேன்னு சில பேர் நினைக்கலாம் சில பேர் சொல்கிறேன் அடித்து தான் பார்க்கலாமே தண்ணி வந்தால் நிறைய தண்ணி வரும்ல இந்த ரெண்டு முடிவுல எந்த முடிவை நீங்க எடுப்பீங்கல்காரன் நினைக்கிறேன் தைரியமான ஆளு அவன் சரி விட்டு அடிச்சு பார்க்கலாம் அப்படின்னு இருக்குது இவ்வளோ தண்ணி தான் அத பம்பில் விட்டுட்டான் பம்பு மேல விட்டுட்டு அடிக்கிறான் வரல ஐயோ ரெண்டாவது அடிக்கிறான் வரல பாவிகளாக உள்ளதும் போச்சு மூணு நாள் அடிக்கிறான் கிற்றுனு சத்தம் வருது ஏன்னா அந்த ஏர்லாக் ரிமூவ் ஆனால் அப்படிதான் சத்தம் வரும் கிற்றுனு சத்தம் வருது வேக வேகமாக அடிக்கிறான் அப்படியே மாதிரி தண்ணி கொட்டுது சந்தோஷம் தாங்கலை நம்ம ஆளுக்கு தாகம் தீர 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 தண்ணியை குடிச்சிக்கிறான் நிறைய தண்ணியை குடிச்சிட்டு அவன் ஃப்ளாஸ்க் முழுக்க தண்ணியை ரொப்பிக்கிறான் கிளம்பி போகிறதுக்கு முன்னாடி ஒரு நிமிஷம் நின்று அந்த பாட்டில் இருக்குல்ல அந்த பாட்டிலில் தண்ணியை பிடிச்சி திரும்ப வாங்க வைக்கிறான் அதுக்கு கீழே அந்த நோட்டு இருக்குல்ல இந்த பம்பில் விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு கீழே அவன் எழுதுறான் இட் ஒர்க்ஸ் இது வேலை செய்யும் அதற்கு நானே சாட்சி என்று எழுதிவிட்டு அவன் கிளம்பி போகிறான் எனக்கு ரொம்ப பிடிச்ச கதை இது ஏன்னா அவனுக்கு தண்ணி கடிச்சிட்டு குடிச்சுதான் அதோட அவன் போயிருப்பான் நம்மில் பல பேர் அதைத்தான் செய்வான் ஆனா எனக்கு பின்னாடி ஒத்த வந்தா என்ன மாதிரி அவன் கஷ்டப்பட்டா அவனுக்கு இந்த தண்ணி இருந்தா தானேன்னு நினைச்சு பிடிச்சு வச்சான் பாருங்க இந்த வேலையை செய்வதுதான் ரோட்டரி சங்கங்களிடமிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய பாடம் ரோட்டரி மாதிரியான சங்கங்கள் மூலமா தான் செய்யலாம் தனியாவை செய்யலாம் மற்றவர்களுக்கு ஒரு கையை கொடுத்தா பிடிச்சி ஏறிட்டு வர்றதுக்கு ஆயிரம் உயிர்கள் பள்ளத்திலே விழுந்து கிடக்கின்றன ஒரு விரல கொடுங்க பிடிச்சிட்டு சர ஏறி வர்றதுக்கு ஆயிரம் இதயங்கள் விழுந்து கிடைக்கின்றன தனிப்பட்ட முறையில் செய்கிற அளவு எல்லாருக்கும் திராணி கிடையாது தெம்பு கிடையாது சரியான ஆளுக்கு செய்கிறோமான்னு சந்தேகம் வந்துடும் பாதி செய்யற போது நம்ம கிட்ட வந்து பசிக்கிற மாதிரியே இருப்பான் பார்த்தா அடுத்த நாள் பிரியாணி தின்னுட்டு இருப்பான் என்னடா பசி மாதிரியே சொன்னி நீ அப்போ சரியான நபர்களுக்கு செய்கிறோமா இல்லையான்னு தனிப்பட்ட உதவிகள் செய்கிறப்போ சந்தேகம் வரும் ஆனா ரோட்டரி மாதிரியான அமைப்புகள் மிகச்சரியான முறையில் தேர்வு செய்து இவர் இவர்களுக்கு இந்தந்த விஷயங்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்கிற போது பல கைகள் கூடி ஊரினுடைய தேரை இழுப்பது போல அந்த உதவிகளை செய்வதற்கு ரோட்டரி மாதிரியான அமைப்புகள் நமக்கு பெரிய அளவில் உதவியாக இருக்கின்றன இதையெல்லாம் செய்கிற போது வாழ்க்கையில் நான் இப்ப சொல்லிட்டு வந்த விஷயங்கள் எல்லாம் திருமணம் என்ற உறவை கெட்டியா பிடிச்சிக்குங்க மத்தவங்களுக்கு உதவி செய்யுங்க இது எல்லாவற்றையும் செய்து வாழ்க்கை பாதையில் நடக்கிற போது சில சமயத்தில் விழுந்தாலும் திரும்ப எழுந்து நிற்பதற்கான ஒரு சக்தி நமக்கு கிடைத்துவிடும் அப்போ அப்ப நீங்க எல்லாரையும் பாத்து நான் விழுவேன் நெறச்சியாட நீ நீ நான் விழுவேன் உழுந்த கூட எந்திர வேண்டாம் தஞ்சாவூர் பொம்மை நான் கீழே நான் என்று சொல்லுகிற சக்தி நமக்கு வர வேண்டும் என்றால் ஒன்றை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள் நமக்கு கடவுள் கொடுத்திருப்பதை பற்றி நன்றியோடு நாம் இருந்தாலே நம்முடைய நெஞ்சத்தில் நிறைவு தானாக வந்துவிடும் முல்லாட்ட போய் ஒருத்தன் சொன்னானா முல்லா என் வீடு ரொம்ப சின்னதா இருக்கும் முல்லா ரொம்ப சின்ன வீடு நாங்க பன்னெண்டு பேர் இருக்கோம் இடமே இல்லை ஏதாவது செய்யுங்க முல்லா சொன்னாரா அப்படியா வீடு சின்னதா இருக்கா ஒரு நாலு கோழியை வாங்கி வீட்டுக்குள்ளேயே வளர்த்துவான்னு சொன்னாரான் இல்லை முல்லா ஏற்கனவே இடம் இல்லை நான் சொன்னதை செய் போன்ட்டார் சரின்னு நாலு கோழியை அவன் வா கொஞ்ச நாள் கழிச்சு முள்ளாட்டம் வந்தான் ஐயோ இடமே இல்லை முல்லா வீட்டில் கோழி வேறு அங்கங்கே தெரியுது என்ன செய்யுது நாலு ஆட்டை வாங்கி கட்டி வீட்டுக்குள்ளேயே வளர்த்துவான்ட்டார் ஓய்யோ இடமே இல்லை போ சொன்னதை செய்ய அப்புறம் ஒரு மாதம் கழித்து கண்ணீரோடு வந்தான் ஐயோ முடியல ஆடு வேறு இருக்குது கோழி வேற இருக்குது நிற்க இடம் இல்லை ஒரு ஒட்டகத்தை வாங்கி வீட்டுக்குள்ளே கட்டுன்னுட்டார் முல்லா நாசமாக போனேன் ஒன்ட்ட போய் நான் யோசனை கேட்க வந்தேனே தலையில் தலையில் அடிச்சுக்கிறான் வேற வழியில் ஒட்டகத்தையும் வாங்கி வீட்டில் கட்டிட்டான் ஒரு மாதம் கழித்து ஆளே பாதி ஆகி தலையெல்லாம் கலஞ்சு முல்லா ஒட்டகம் வேற வீட்டுக்குள்ளே இருக்குது நான் என்ன செய்யுது சரி ஒட்டகத்தை வெளியில் அமுச்சிடு அப்பா அப்படி ஒட்டகத்தை அமுச்சுட்டான் முல்லாட்டை இப்போ என்ன செய்யுது ஆட்டோலாம் வெளியில் அனுப்பிச்சிடு ஆட்டோலாம் வெளியில் அனுப்பிச்சிட்டான் இப்ப என்ன செய்யும் கோழி எல்லாம் வெளியில அமைச்சிரு கோழி எல்லாம் வித்துட்டோம் எங்க வீட்டுல எவ்வளவு இடம் இருக்கு தெரியுமா இப்போ அதே வீடு தான் அந்த வீட்டில தான் இடம் இல்லைன்னு மூணு மாசம் முன்னாடி வந்து அழுதான் அந்த ஆளுக்கு நமக்கு ஏதாவது வித்தியாசம் இருக்குன்னு நினைக்கிறீங்க நமக்கு இருப்பதை பாராட்டுவதற்கான மனது நம்மிடம் இல்லை அவ்வளவுதான் இருப்பது என்பது கடவுள் கொடுத்த கொடை உனக்கும் கீழே உள்ளவர் கோடி நினைத்துப் பார்த்து நிம்மதி நாடு என்று கண்ணதாசன் சொன்னார் இலர்பலர் ராகிய காரணம் நோற்பார் சிலர்பலர் நோலா தவர் முயூவ விளக்க உரை ஆற்றல் இல்லாதவர் பலராக உலகில் இருப்பதற்கு காரணம் தவம் செய்கின்றவர் சிலராகவும் செய்யாதவர் பலராகவும் இருப்பதே ஆகும் சாலமன் பாப்பையா விளக்க உரை பிறர் செய்யும் தீமைகளை போருத்துக் கொள்வதும் அவருக்கு தீமை செய்யாது இருப்பதும் ஆகிய தவத்தை செய்பவர் சிலர் செய்யாதவர் பலர் ஏதுமற்ற ஏழைகள் பலராக இருப்பதற்கு இதுவே காரணம் கலைஞர் விளக்க உரை ஆற்றலற்றவர்கள் பலராக இருப்பதற்கு காரணம் மன உறுதி கொண்டவர் சிலராக இருப்பதும் உறுதியற்றவர இலர்பலர் ஆகிய காரணம் நோற்பார் பலர் நோலா தவர் முயூவ விளக்க உரை ஆற்றல் இல்லாதவர் பலராக உலகில் இருப்பதற்கு காரணம் தவம் செய்கின்றவர் சிலராகவும் செய்யாதவர் பலராகவும் இருப்பதே ஆகும் சாலமன் பாப்பையா விளக்க உரை பிறர் செய்யும் தீமைகளை போறுத்துக் கொள்வதும் அவர்க்கு தீமை செய்யாது இருப்பதும் ஆகிய தவத்தை செய்பவர் சிலர் செய்யாதவர் பலர் ஏதுமற்ற ஏழைகள் பலராக இருப்பதற்கு இதுவே காரணம் கலைஞர் விளக்க உரை ஆற்றலற்றவர்கள் பலராக இருப்பதற்கு காரணம் மன உறுதி கொண்டவர் சிலராக இருப்பதும் உறுதியற்றவர இலர்பலர் ராகிய காரணம் நோற்பார் சிலர்பலர் நோலா தவர் முயூவ விளக்க உரை ஆற்றல் இல்லாதவர் பலராக உலகில் இருப்பதற்கு காரணம் தவம் செய்கின்றவர் சிலராகவும் செய்யாதவர் பலராகவும் இருப்பதே ஆகும் சாலமன் பாப்பையா விளக்க உரை பிறர் செய்யும் தீமைகளை போருத்துக் கொள்வதும் அவர்க்கு தீமை செய்யாது இருப்பதும் ஆகிய தவத்தை செய்பவர் சிலர் செய்யாதவர் பலர் ஏதுமற்ற ஏழைகள் பலராக இருப்பதற்கு இதுவே காரணம் கலைஞர் விளக்க உரை ஆற்றலற்றவர்கள் பலராக இருப்பதற்கு காரணம் மன உறுதி கொண்டவர் சிலராக இருப்பதும் உறுதியற்றவர இலர்பலர் ராகிய காரணம் சிலர் சிலர்பலர் நோலா தவர் முயூவ விளக்க உரை ஆற்றல் இல்லாதவர் பலராக உலகில் இருப்பதற்கு காரணம் தவம் செய்கின்றவர் சிலராகவும் செய்யாதவர் பலராகவும் இருப்பதே ஆகும் சாலமன் பாப்பையா விளக்க உரை பிறர் செய்யும் தீமைகளை போருத்துக் கொள்வதும் அவருக்கு தீமை செய்யாது இருப்பதும் ஆகிய தவத்தை செய்பவர் சிலர் செய்யாதவர் பலர் ஏதுமற்ற ஏழைகள் பலராக இருப்பதற்கு இதுவே காரணம் கலைஞர் விளக்க உரை ஆற்றலற்றவர்கள் பலராக இருப்பதற்கு காரணம் மன உறுதி கொண்டவர் சிலராக இருப்பதும் உறுதியற்றவர இலர்பலர் ஆகிய காரணம் நோர்பார் சிலர் பலர் நோலா தவர் முயூவ விளக்க உரை ஆற்றல் இல்லாதவர் பலராக உலகில் இருப்பதற்கு காரணம் தவம் செய்கின்றவர் சிலராகவும் செய்யாதவர் பலராகவும் இருப்பதே ஆகும் சாலமன் பாப்பையா விளக்க உரை பிறர் செய்யும் தீமைகளை போருத்துக் கொள்வதும் அவர்க்கு தீமை செய்யாது இருப்பதும் ஆகிய தவத்தை செய்பவர் சிலர் செய்யாதவர் பலர் ஏதுமற்ற ஏழைகள் பலராக இருப்பதற்கு இதுவே காரணம் கலைஞர் விளக்க உரை ஆற்றலற்றவர்கள் பலராக இருப்பதற்கு காரணம் மன உறுதி கொண்டவர் சிலராக இருப்பதும் உறுதியற்றவர இலர்பலர் ராகிய காரணம் நோற்பார் சிலர்பலர் நோலா தவர் முயூவ விளக்க உரை ஆற்றல் இல்லாதவர் பலராக உலகில் இருப்பதற்கு காரணம் தவம் செய்கின்றவர் சிலராகவும் செய்யாதவர் பலராகவும் இருப்பதே ஆகும் சாலமன் பாப்பையா விளக்க உரை பிறர் செய்யும் தீமைகளைப் போருத்துக் கொள்வதும் அவர்க்கு தீமை செய்யாது இருப்பதும் ஆகிய தவத்தை செய்பவர் சிலர் செய்யாதவர் பலர் ஏதுமற்ற ஏழைகள் பலராக இருப்பதற்கு இதுவே காரணம் கலைஞர் விளக்க உரை ஆற்றலற்றவர்கள் பலராக இருப்பதற்கு காரணம் மன உறுதி கொண்டவர் சிலராக இருப்பதும் உறுதியற்றவர இலர்பலர் ராகிய காரணம் நோர்பார் சிலர்பலர் நோலா தவர் முயூவ விளக்க உரை ஆற்றல் இல்லாதவர் பலராக உலகில் இருப்பதற்கு காரணம் தவம் செய்கின்றவர் சிலராகவும் செய்யாதவர் பலராகவும் இருப்பதே ஆகும் சாலமன் பாப்பையா விளக்க உரை பிறர் செய்யும் தீமைகளை போருத்துக் கொள்வதும் அவருக்கு தீமை செய்யாது இருப்பதும் ஆகிய தவத்தை செய்பவர் சிலர் செய்யாதவர் பலர் ஏதுமற்ற ஏழைகள் பலராக இருப்பதற்கு இதுவே காரணம் கலைஞர் விளக்க உரை ஆற்றலற்றவர்கள் பலராக இருப்பதற்கு காரணம் மன உறுதி கொண்டவர் சிலராக இருப்பதும் உறுதியற்றவர இலர்பலர் ஆகிய காரணம் நோற்பார் பலர் நோலா தவர் முயூவ விளக்க உரை ஆற்றல் இல்லாதவர் பலராக உலகில் இருப்பதற்கு காரணம் தவம் செய்கின்றவர் சிலராகவும் செய்யாதவர் பலராகவும் இருப்பதே ஆகும் சாலமன் பாப்பையா விளக்க உரை பிறர் செய்யும் தீமைகளை பொறுத்துக் கொள்வதும் அவர்க்குத் தீமை செய்யாது இருப்பதும் ஆகிய தவத்தை செய்பவர் சிலர் செய்யாதவர் பலர் ஏதுமற்ற ஏழைகள் பலராக இருப்பதற்கு இதுவே காரணம் கலைஞர் விளக்க உரை ஆற்றலற்றவர்கள் பலராக இருப்பதற்கு காரணம் மன உறுதி கொண்டவர் சிலராக இருப்பதும் உறுதியற்றவர இலர்பலர் ராகிய காரணம் நோற்பார் சிலர்பலர் நோலா தவர் முயூவ விளக்க உரை ஆற்றல் இல்லாதவர் பலராக உலகில் இருப்பதற்கு காரணம் தவம் செய்கின்றவர் சிலராகவும் செய்யாதவர் பலராகவும் இருப்பதே ஆகும் சாலமன் பாப்பையா விளக்க உரை பிறர் செய்யும் தீமைகளை போருத்துக் கொள்வதும் அவர்க்கு தீமை செய்யாது இருப்பதும் ஆகிய தவத்தைச் செய்பவர் சிலர் செய்யாதவர் பலர் ஏதுமற்ற ஏழைகள் பலராக இருப்பதற்கு இதுவே காரணம் கலைஞர் விளக்க உரை ஆற்றலற்றவர்கள் பலராக இருப்பதற்கு காரணம் மன உறுதி கொண்டவர் சிலராக இருப்பதும் உறுதியற்றவர இலர்பலர் ராகிய காரணம் நோர்பார் சிலர்பலர் நோலா தவர் முயூவ விளக்க உரை ஆற்றல் இல்லாதவர் பலராக உலகில் இருப்பதற்கு காரணம் தவம் செய்கின்றவர் சிலராகவும் செய்யாதவர் பலராகவும் இருப்பதே ஆகும் சாலமன் பாப்பையா விளக்க உரை பிறர் செய்யும் தீமைகளை போருத்துக் கொள்வதும் அவருக்கு தீமை செய்யாது இருப்பதும் ஆகிய தவத்தை செய்பவர் சிலர் செய்யாதவர் பலர் ஏதுமற்ற ஏழைகள் பலராக இருப்பதற்கு இதுவே காரணம் கலைஞர் விளக்க உரை ஆற்றலற்றவர்கள் பலராக இருப்பதற்கு காரணம் மன உறுதி கொண்டவர் சிலராக இருப்பதும் உறுதியற்றவர